இன்று இரவு நேரங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆகவே நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம எடுத்து பார்க்கிறோம். நேற்றைய தினங்கள்ல கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல கணிசமாக மழையினுடைய தீவிரம் அதிகரித்தது. பல இடங்கள்ல கனமழையும் பதிவானது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல மழையும் பதிவானது. இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும் பெய்து கொட்டி தீர்த்தது. இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு இரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டத்துல பரவலாக கனமழை வந்து அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுல குறிப்பா திருவள்ளூர்ல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி பக்கம்லாம் ஒன்றும் மழையவே வரலங்க, எங்களுக்கு வெறும் வெயில் தான் வருது, மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்கள்ல மழை வருமா அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. திருவள்ளூர் மாவட்டங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவலை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மழை உண்டு. மிக கனமழை எச்சரிக்கை. அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நம்ம வந்து முன்கூட்டியே மழையை வந்து சொல்லிடுறோம். அதாவது மழை பெய்து கொண்டிருக்கிறப்ப நம்ம வந்து மழை பத்தி சொல்றது கிடையாது. மழை வருவதற்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை நம்ம கொடுத்துடுறோம். நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. கடந்த மழை பொழிவு சென்னையில வந்தப்ப கூட ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு கடுமையான மழை ஒன்று சென்னை நெருங்கும் புதிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிய அடுத்து இரண்டாவது நாள்ல தான் அந்த மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்தோம். அதான் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே இப்படிப்பட்ட ஒரு மழை வருதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே கடந்த மழையில நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் மறுபடியும் ஒரு மிக தீவிரமான மழை வரதான் போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை காத்திருக்கு. மீண்டுமாய் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. இரவு நேரங்கள் தயவு செய்து வெளியே போகாதீங்க. காலை மற்றும் பகல் நேரங்கள்ல போங்க, மழை கிடையாது. சென்னையில கண்டிப்பா மழை கிடையாது காலை மற்றும் பகல்ல. அந்த மாலை நான்கு மணிக்கு மேல படிப்படியாக நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்குறதை இனிமே நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறமா இரவு நேரங்கள் எட்டு மணி, ஒன்பது மணி மற்றும் பத்து மணி போல இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் இரவு நேர மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அதனால இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல மழை பெய்யாம இருந்திருக்கலாம். இப்ப மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்த்துரும். இரவு, நள்ளிரவு நேரங்கள், இந்த இரண்டு நேரங்கள்ல தான் அதிகப்படியான மழை பொழிவை இங்க நம்ம பார்க்க முடியும். இங்க மட்டும்தான் மழை வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பகுதியாக, இப்போ ஒரு சில இடத்துல கனமழையா இருக்கும், சில இடத்துல மிதமான மழையா இருக்கும். இப்போ கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும், சில இடங்கள்ல மிதமான மழையாக பகுதியாக ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பதிவாகும்.
பகல் நேரங்கள்ல வெயில் வருகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பகல் நேரங்கள்ல கண்டிப்பா வெயில் வாய்ப்பு தான், மழை எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா பகல்லே மழை வரணும்னு சொல்லி கேட்குறாங்க நிறைய பேர். இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுக்கு மழை வரணும், தமிழ்நாட்டுல சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே நேரத்துல மழை பெய்யணும்லாம் கேட்குறீங்க. அப்படிலாம் ஒரே நேரத்துலலாம் எல்லா மாவட்டத்திலாம் மழை வராது. அப்படி எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகிட்டே தான் இருக்கு. எந்த ஒரு மாவட்டத்திலையும் எங்களுக்கு மழையே வரலன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாட்களிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை, சில மாவட்டங்கள்ல மூன்று நாட்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லி அந்த மழை பொழிவு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு நமக்கு எல்லா மாவட்டங்களிலும். அதனால இன்றைக்கும் நமக்கு கடலோர மாவட்டத்துல கண்டிப்பாக மழை உண்டு. அதனால கவலைப்படாதீங்க. வெயிலுடைய தாக்கம் வந்து பகல் நேரங்கள்ல சில மாவட்டத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஆமா, கண்டிப்பா. ஏன்னா நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ஜூலை வரைக்கும் இருக்கும்னு சொல்லி இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ஜூலை வரைக்கும் நமக்கு வந்து கணிசமாக அந்த வெயிலுடைய தாக்கம் பகல்ல இருக்க தான் செய்யும். ஆகஸ்ட்ல இருந்து தான் ஒரு பக்கம் நமக்கு அந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது இன்னும் சற்று குறைய வாய்ப்பு இருக்கு. சரி, மழை வாய்ப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இரவு நேர மழை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள்லாம் எல்லா இடங்களுக்கும் மழை வருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு இரவு நேர மழை பொழிவாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். கனமழைன்னு சொல்றதை விட அதி கனமழைன்னே நம்ம சொல்லலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள். இப்ப நீலகிரி மாவட்டம் ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்டு ஒரு பகுதியில தான் அந்த அதி கனமழைங்கிறது பதிவாகும். அப்போ நம்ம நீலகிரி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அவலாஞ்சி மற்றும் குந்தாவுல அதிகப்படியான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல அதிகப்படியான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்ப மற்ற இடங்கள்லாம் என்னங்க ஆகும் அப்படின்னா கன முதல் மிக கனமழையா இருக்கும். இப்ப சொல்லக்கூடிய இந்த இடங்கள் மட்டும் அதி கனமழைங்கிறது பதிவாகிரும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், குந்தா மற்றும் அவலாஞ்சில அதிக கனமழை இருக்கும். மற்ற இடங்கள்ல கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. தேனி மற்றும் தென்காசியில தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்கு. நிறைய வாழை விவசாயிகள்லாம் நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்து திராட்சையெல்லாம் வச்சிருக்கிறோம் எங்க தோட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒவ்வொரு விவசாயிகள் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. தேனி மற்றும் தென்காசியில மழை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, எவ்வளவு நாளுங்க இந்த மழை இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் மழை ஓயாதுங்க. தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கு இந்த மாதம் முடிகிற வரைக்கும் மழை இருக்கு. இனிமேதான் உங்களுக்கு மிக கனமழைங்கிறதே தீவிரமா வரப்போகுது. எச்சரிக்கையா இருங்க. கன்னியாகுமரியில மழை வருமா வராதான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா வரும், மாற்றமே கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டங்கள் வசமாக சிக்கும். அதுல குறிப்பாக கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், இரணியல், குளச்சல் உள்ளிட்ட பகுதிகள்லாம் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக பரவலான நல்ல ஒரு தீவிரமான கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகிரும் மேற்கு தொடர்ச்சியில.
தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திலும் கனமழை இருக்கு. இதுல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் பழனி, ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல்ல கனமழை தீவிரம் அடையும் இனிமே வரும் நாட்கள்ல. மதுரை மாவட்டங்கள்ல லைட்டா தாங்க மழை வருது, கொஞ்சமா அங்க மிதமான மழை, அங்கொன்றும் இங்கொன்றுமா மழை வந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து இன்னும் கனமழை ரொம்ப தீவிரம் ஆகல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மழை தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்கு மதுரை மற்றும் திண்டுக்கல்ல கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். இந்த சிவகங்கை, விருதுநகர், விருதுநகர்ல மேற்கு பகுதியில தீவிரமான மழை உண்டு. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நல்ல ஒரு மழை கிடைக்கும், எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில மிதமானதுலேருந்து கனமழை, அதாவது ஒரு அதி கனமழையோ மிக கனமழையோ தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்துல கிடையாது. ஒரு மிதமான மழையாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் இந்த இடத்துல பதிவாகும். அதனால வானிலை அறிக்கையை நீங்க முழுமையா கேட்டாதான் எந்தெந்த ஊர்ல எந்த அளவுக்கு மழை வரும், எங்க வெள்ளம் வரும், எங்க வெள்ளம் வராது அப்படிங்கிற தகவலே தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் நேரடியா கமெண்ட் செக்ஷன்ல வந்து எங்க ஊருக்கு நீங்க மழையே வரவே இல்லை, சுத்தமா மழை வரல அப்போல்லாம் வந்து கமெண்ட் போடுறீங்க. தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. சில பேர் வந்து எங்க ஊர்ல மிக கனமழையே வரல, அதி கனமழை வரல, கொஞ்சமா தான் மழை வந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அதுதான் காரணம் என்ன அப்படின்னா, வானிலை அறிக்கையை முழுமையா கேட்கணும். ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தி சொல்லும் போதும் நீங்க கவனமா கேளுங்க. ஏன்னா மழை வந்து எல்லா இடங்களுக்கும் சரிசமமா வந்து பெய்ய போறது கிடையாது. ஒரு இடத்துல இப்ப நீலகிரி மாவட்டத்துல வந்து ஒரு ப பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களிலும் பதினைந்து சென்டிமீட்டர் மழைங்கிறது கண்டிப்பா பெய்யாது. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மழை அளவு வந்து மாறுபடும். அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலாம் வந்து ஒரு மிதமான மழையாக இருக்கும். மிதமான மழைனா என்னன்னா ஒரு ஐந்து சென்டிமீட்டர் அல்லது ஒரு மூன்றுல இருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ள வர்றது அந்த மிதமான மழைன்னு சொல்லுவோம். கனமழைங்கிறது எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டருக்கு மேல போகும்போது அது கனமழையாகும். பன்னிரெண்டு, பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேல போகும்போது அது ஒரு மிக கனமழையாகும். இருபது சென்டிமீட்டர் அதை தாண்டும் பொழுது அது அதி கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்தெந்த அளவுல நம்ம மழை சொல்றோம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா கேட்டு புரிஞ்சுக்கணும். தென் மாவட்ட பகுதிகளுக்கு பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழையாக நிச்சயமாக பதிவாகும். இந்த உள் மாவட்டங்கள்லாம் எப்படிங்க, நாமக்கல், கரூர் பக்கம்லாம் மழை வருமா? சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் காலை மற்றும் பகல்ல மழை கிடையாது. மாலை மற்றும் இரவுல பகுதியா இருக்கும். அதாவது எப்படின்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மாவட்டம் முழுவதும் நம்ம மழையும் எதிர்பார்க்க முடியும். சேலம் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக இரவுல மட்டும் மழை எதிர்பாருங்க. சேலம் பொறுத்த வரைக்கும் காலை மற்றும் பகல் மழை வாய்ப்பு கிடையாது. இரவு நேரங்கள் ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு பிறகுதான் இந்த மழை வாய்ப்புகள் கணிசமாக இந்த உள் மாவட்டங்களில் சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்க எல்லாமே இரவு நேரங்கள் தான். நம்ம வந்து காலை மற்றும் பகல் நேரங்கள், அதிகாலை நேரங்கள்ல கூட மழை வருமான்னு கேட்டிருந்தாங்க. அதிகாலை, காலை, பகல் இந்த மூன்று நேரங்களும் பெரும்பாலும் வானம் மேகமூட்டம், சில இடங்களில் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். மாலை நேரங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அந்த மழை ஆரம்பிக்கக்கூடிய நேரமே அந்த இரவு நேரங்கள் தான் இந்த உள் மாவட்டங்கள்ல பலத்த மழை பெய்ய போகுது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.